ஜெய் பகவதி. ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்களில் ஒரு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி பிரிவு, மன கஷ்டங்கள், சண்டைசாடி பிரச்சனைகள், இது நிவர்த்திக்கு குலதெய்வத்தை நினச்சி நம்மளுடைய பூஜை அறையில் ஒரு வெத்திலையில் துளி உப்பு, ஒரு கொம்பு மஞ்சள், 1 ரூபா நாணயம் இதை வச்சுட்டு சுவாமிக்கு வந்து சக்கரை பொங்கலோ சுண்டலோ புளி சாதம், எலுமிச்சை சாதம் இது போல் நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த வெத்தலை இருக்கக்கூடிய அந்த உப்பு வச்சு இருந்த இதை வந்து ஜலத்தில் தண்ணியில் விட்டுடுங்க. இந்த நைவேத்தியம் பண்ணதை எறும்பு புத்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் தூவி விட்டுடலாம். துளி அரிசி இருந்தால் கொஞ்சம் அந்த எறும்பு புத்து பக்கத்தில் போட்டு வந்தோம் அப்படின்னாவே இந்த கணவன் மனைவி பிரிவுலாம் நிவர்த்தி ஆகும். கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். ஜெய் பகவதி.